ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லோரும்? நான் நல்லா இருக்கேன். சரியா வெயில் காலம் ஆரம்பித்தாச்சு. ஸோ டெய்லி ஒவ்வொரு கீரை சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி முருங்கைக்கீரை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதில் எண்ணெயெல்லாம் ஒரு சொட்டு கூட கிடையாதுங்க. அரை டம்ளர் தண்ணி, அதில் வெங்காயம், அந்த மிளகாய், பச்சை மிளகாய், பட்டை மிளகாய் என்ன இருக்கோ கொஞ்சோண்டு உப்பு போட்டு, அது மினரல்ஸ் நிறையா இருக்கிறனால உப்பெல்லாம் கம்மியாக போடணும். தேங்காய்க்கு, இந்த கீரை வகைகளுக்கு எல்லாத்துக்குமே பாதி உப்பு தான் சேர்க்கணும். Because அதில் நிறைய மினரல்ஸ் இருக்கிறதுனால. மினரல்ஸ் எதுலலாம் பொருட்கள் இருக்கோ, இந்த கொத்தமல்லி, கொத்தமல்லி தழை இல்லை, அதிலலாம் புதினா, இதெல்லாம் மினரல்ஸ் இருக்கிறனால உப்பு கம்மியாக போடணும். ஸோ இதுலேயும் பாதி உப்பு தான் போடணும். தண்ணியில் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்க ஆரம்பித்தோட முருங்கைக்கீரையை எடுத்து நம்ம வைக்க வேண்டியதுதான். உள்ள வச்சுட்டு ஒரு சின்னதாக அதில் ஒரு ஹோல் மாதிரி பண்ணி, ஒரு பள்ளம் மாதிரி ஒரு பண்ணி, அதில் கொஞ்சோண்டு சோம்புத்தூள், கொஞ்சம் வாசத்துக்கு, வேறு எதுவும் இல்லை. ஓகே, டைஜஷன் ஃபேக்டர் அது சோம்பு. பெரிய பெரிய ஹோட்டல்லெல்லாம் சாப்பிட்டுட்டு சோம் சோம்பு எடுத்துப்பாங்களே, ஃப்ரை பண்ணி வச்சுருப்பாங்க இல்லையா, அது வந்து டைஜஷன் இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ வந்து அந்த காலத்தில் பாருங்களேன், கீரை உள்ளார அதில் கொஞ்சோண்டு சோம்பு போடுறாங்க முருங்கைக்கீரைக்கு எஸ்பெஷலி. மற்ற கீரைகளுக்கு வந்து சீரகம் போடுவாங்க. பட் இதுக்கு மட்டும் சோம்பு கொஞ்சோண்டு வைப்போம். அம்மா சொல்லி கொடுத்தது கொஞ்சோண்டு சோம்பு. முழு சோம்பாக இருந்தாலும் பரவாயில்ல, பொடியாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சமாக உள்ளே வச்சுட்டு கீரையை போட்டு மூடிடுவோம். ஆமாம், இதுதான். அப்போ கொஞ்ச நேரம் ஒரு டூ மினிட்ஸ் பாயில், அவ்வளோதான். அந்த தண்ணியே போதும், அதுலேயே அப்படியே வெந்துடும். ஸோ இதோடைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா தெரியும், அயன் ரிச் தெரியும், and also potassium, calcium, zinc நிறைய இருக்குது. விட்டமின்ஸு ஏ, சி இருக்குது, அண்ட் ஆல்சோ பி காம்ப்ளெக்ஸ் நிறைய இருக்குது. ஸோ நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ்ப்பா. பிளட்டுக்கு, பிளட்டு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு, பிளட் செல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு, ரத்த சோகை வராமல் இருக்கிறதுக்கு, தென் மெனப்பாஸை வந்து தள்ளி போடுது. மெனப்பாஸ் தெரியும், ஏஜ் ஓல்டு பர்சன்ஸுக்கு வந்து நின் அது மென்சஸ் பீரியட் நிற்கிற ஸ்டேஜ், அது இன்னும் கொஞ்சம் ப்ரொலாங் பண்ணுது. இது கொஞ்சம் இன்னும் அயன் இருக்கறனால, பிளட் செல்ஸ் இருக்கிறனால ப்ரொலாங் பண்ணுது. ஓகேயா, நிறைய மலச்சிக்கலை ஏற்படுது, வயிற்று புண்ணு ஆற்றுது. இது சூப்பாகவும் சாப்பிட்டுக்கலாம், தேன் கலந்து அந்த எக்ஸ்ட்ராக்டில் தேன் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இது முருங்கைக்கீரை சுண்டி சாப்பிட்டுக்கலாம் உங்கள் தயிர் சாதத்துக்கு, சாம்பாருக்கு, எல்லாத்துக்குமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் கீரை செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே, ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த பச்சை மாறாமல் அந்த ஒரு தடவை பாயில் பண்ணிவிட்டு டக்குன்னு மூடி எடுத்துடுறோமா, அந்த இதாகிறதுக்கு, ஹீட் ஆகிறதுக்கு அவங்க பசுமை மாறாத அந்த கீரை வந்து நமக்கு கிடச்சிருச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். கீரை டெய்லி சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. பிள்ளைங்களுக்கு செய்து கொடுங்க. ஓகேயா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ ஹாலிடே வீக்கெண்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள் கமெண்ட்டில். பாய்.